தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், கோமதியம்பா சமேத ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பெயர்ச்சி. நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர்ச்சி எதுனா குரு பெயர்ச்சி தான். பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும், பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும், ஒரு பணக்காரனாக இருந்தாலும், அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது இரநூறு வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒருத்தர்கிட்ட இருக்குது. அவனுக்கும் பயம் இருக்கும், அவனுக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படி எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம், இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு பயம் இருக்கலாம். அதே போல் ஒரு பரம ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயம் இருக்கும். அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தசாபுத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தசை ஒருத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும், யோக தசையாக இருக்கும். அந்த யோக தசையில் நல்லா ஒரு எட்டு வருஷம் சூப்பராக போயிருக்கும். திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும். அவன் வந்து இதுக்கு மேலே வே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சுருக்கும் அந்த தசை, அந்த புத்தி. அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசாபுத்திகள் நடந்தாலும், எந்த தசை நடந்தாலும், அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும், குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும், சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும். அதுதான் விஷயம். அப்போ அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார். எனக்கு எட்டில் குரு மறைஞ்சிட்டாருன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். அப்போ அவர் எங்கே பாரு, உங்கள் பன்னெண்டை பார்ப்பார், உங்கள் விரயத்தை குறைப்பார், உங்கள் ரெண்டை பார்ப்பார், தனவரவை கூட்டுவார். அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர், ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம், அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார். அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார். அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். ஒருத்தருக்கு ஆயுளே ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது. இப்போ மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால குரு பார்வை கிடைச்சதால அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் கூடிச்சு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். பை செகண்டில் காணாமல் போயிடும். அப்படி பத்து நாள் தூங்கலை சாமி, நான் நான் தூங்கி மூணு மாதம் ஆகுது, நான் தூங்கி ஆறு மாதம் ஆகுது, ஒரே மன உளைச்சலாக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, ஒரே கவலையாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது, இது நினச்சி நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை? அப்போ அந்த குரு பார்ப்பாரேயானால் ஒரே ஒரு நொடியில், பை செகண்டில், இமை பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும். அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி. இன்னும் கூட குருவை பற்றி நல்லா வசதியாக சொல்லலாம், கேட்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அப்போது இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை உதயாதி நாழிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி பத்தொம்போது நிமிஷத்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொம்போது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ பாருங்க, மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி, புதன்கிழமை வருது, அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம்.
அன்றைய தினம் மே ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொம்போது மணிக்கு, அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுப்போமே, அஞ்சு பத்தொம்போதுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது? பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார். சந்திரன் உச்சமானா குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்குது, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குது. குரு பகவான் உச்சம் அடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம். உண்மையா இல்லையா? சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார். அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறார்னா சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார். அதோடு மட்டுமல்ல, சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கிரன் சேர்ந்தா என்னங்க, ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம், கோல்டு, அதுக்கும் மேலே என்னென்ன உண்டு, பிளாட்டினம் இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது, கோமேதகம் இருக்குது, எல்லாம் குரு. சுக்கிரன் பணங்காசு எல்லாம் சுக்கிரன் தான். அப்போது இந்த இருவரும் வைரம், வைடூரியம், கோமேதகம், நவ அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள், பணம், காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம். அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம், அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பெயர்ச்சி உலகத்துக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது. அரசியல் சிறப்பாக இருக்கும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேற்படும். இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த guru peyarchi ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு guru peyarchi. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது நாள் வரையில் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாவது வீட்டில் இருந்து வந்த அந்த குரு பகவான் நிறைய சுப பலன்களை உங்களுக்கு செய்து கொடுத்தார். நீங்கள் வந்து நன்றி சொல்லணும் அந்த குருவுக்கு. வந்து சிம்ம ராசி என்பர்கள் நிறைய நன்றி, thanks சொல்லணும் அந்த குருவுக்கு. என்ன சாமி, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நான் எவ்வளோ உத வாங்கினேன் தெரியுமா அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். பட் உங்களுக்கு இருந்த எல்லா கஷ்டங்களையும் ஒரு இருபது பர்சன்டில் தர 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 தான் கொண்டு வந்து இருபது பர்சன்டில் விட்டுருப்பார். எதை கஷ்டத்தை நூறு பர்சன்ட் கஷ்டம் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டங்களை எல்லாம் எளிமையாக்கி இருப்பார். ஒரு ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை கொடுத்துருப்பார்.
ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை உங்களுக்கு கொடுத்துருப்பார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சிம்ம ராசி என்பர்களே, ஒன்பதில் இருந்த அந்த பாக்கிய குரு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்திருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் இப்போ தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்திற்கு வருகிறார். பொதுவே சிம் பொதுவாகவே சிம்மத்திற்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடியது ரிஷபம், சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் உங்களுக்கு முழு அசுபராக வந்து சேர்கிறார். ஏன்னா மூணுக்கும் பத்துக்கும் உடையவன். பொதுவாக சிம்ம ராசியானாலும் சிம்ம லக்னமானாலும் சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு சுக்கிர பகவான் அசுபர். ஆனால் இந்த இடத்துல சனியும் குருவும் கேந்திரம் பெறுகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, ராகு உங்களுக்கு ஆறு பன்னெண்டாக எட்டு பன்னெண்டாக அமைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ரெண்டு எட்டாக அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளில் சிம்மராசி என்பர்களே பத்துக்கு வரக்கூடிய குருவால் நிச்சயமாக பதவியில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. நீங்கள் எப்பேற்பட்ட ராஜாவாக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் அல்லது எந்த அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய பதவியிலே நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் சிம்மராசி என்பர்களே. நான் தான் மூத்தவர், எனக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அதை பார்த்தவங்க இதை பார்த்தவங்க அப்படின்னு வாயால் பேசி பிரயோஜனமே இல்லை. கால நேரத்தை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கால நேரத்தை யாரும் கண்ட்ரோல் செய்ய முடியாது. அதுக்கு சிறந்த உதாரணம் நம்முடைய சிம்மராசி அன்பர்கள். நல்லா போய்கிட்டே இருக்கும், நல்ல பேர் வந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுடும், எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்தில் கெடுத்துருவாங்க. அல்லது திடீர்னு ஒரு உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்பட்டுடும். நல்லா ஹெல்த்தாக இருப்பாங்க, திடீர்னு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டுடும். இப்படியாக பல வகையிலே பல குற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் புதிய பதவிகள், ஏற்கனவே நீங்கள் போஸ்டிங்கில் இருக்கீங்கன்னா அது கண்டினியூ ஆகுமா அப்படின்றதுக்கு கேரண்டி இல்லை. அதுக்கு நிச்சயமாக நீங்கள் பரிகாரம் பண்ணணும். நிறைய ஒரு வாட்டி உங்கள் ஜாதகம் பார்க்கணும். அதுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் என்பதை அலட்சியம் இல்லாமல், கொஞ்சம் கூட அலட்சியமே இருக்கக்கூடாது. ஏன்னா நான் பல பல முறை சொல்லியிருக்கேன், இந்த சிம்மராசி அன்பர்கள் கவனிக்கவே மாட்டாங்க. போடா எனக்கு தெரியும் போடா அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக இருப்பாங்க. இல்லை சாமி சொல்கிறாரு, ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஸோ நம்ம கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு அலட்சியமாவது அந்த ப அந்த விஷயத்தை வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நிச்சயமாக வழிபாடு ஒன்றுதான் உங்களுக்கு கை கொடுக்கும் சிம்மராசி அன்பர்களே. கட்டாயம் வழிபாடு உண்டு, கட்டாயம் பரிகாரம் உண்டு.
அப்போ சிம்மராசி என்பவர்களே, நீங்கள் அரசியல் தலைவர்களானாலும், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களானாலும், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், தொழிலதிபர்களாக இருந்தாலும், அல்லது பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள், கல்வி ஸ்தாபனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவராக இருந்தாலும், பெரிய தொழில் நிறுவனங்களை ஃபேக்ட்ரி, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் அரசியல் இருக்கக்கூடியவங்க, அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த அதிகாரிகள், உயர்ந்த பொறுப்பில் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அல்லது ஒரு பெரிய கவர்னர், அல்லது தனியார் துறையில் ஒரு பெரிய கவர்னராக இருக்கிறது, ஒரு பதவி பதவியில் இருக்கிறது, அரசு அதிகாரிகள் எஸ்டிஓ, ஒரு ஏஇ, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இஇ, அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறது, ஜேடி. அப்போது நீங்கள் சிம்மராசி என்பவர்களே, அரசு, ஏன்னா இந்த சிம்மராசியில் நிறைய அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாப் அதிகமாக இருக்கும், அதிகாரங்கள், பவர் எக்ஸ்ட்ரா இருக்கும் உங்கள்கிட்ட. அப்போ நீங்கள் எது எப்படியாக இருந்தாலும் சிம்ம ராசி என்பர்களே கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, சாமி நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, நான் இதை ஜெயிக்கணும், இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் சாமி, செஞ்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி அதை செய்வீர்களே ஆனால், மதித்து நடப்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அலட்சியமாக இருப்பீர்களே ஆனால் கவனம் தேவை. அதே போல் அதே போல் சிம்மராசி அன்பர்களே, வேலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. பணியிடை மாற்றங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ், ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஒரு எஸ்பியாக இருக்கலாம், டிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. கலெக்டராக இருக்கலாம். வேலை மாற்றங்கள், பணியிடை மாற்றங்கள் நிறைய ஏற்பட போகுது. அதே போல் மக்கள் விரோதங்கள், பொதுவாக சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள், சோசியல் சர்வீஸ்னால் அரசு பணியாளர்கள் நம்ம சொல்லலாம் எல்லாருமே, அது சினிமா துறையாக இருந்தாலும் மீடியா துறையாக இருந்தாலும், இப்போ மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போது இந்த சோஷியல் ஒர்க் செய்யக்கூடியவங்க, சோஷியல் மீடியா இதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் கவனிக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வந்து கவனிக்கணும். அப்போ சிம்மத்தை பொறுத்தவரையிலே ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ எப்படி இருக்கும்? உங்களுக்கு இருக்கக்கூடிய வீண் தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகரிக்கும். அங்கே போகிறது இங்கே போகிறது, ஒரே ஒரு வேலைக்காக பத்து பேரை சாமி சுத்த விடுவார். ஒரு ஃபோனில் நீங்கள் ஈஸியாக வேலையை முடிச்சிருவீங்க. உட்கார்ந்த இடத்துல ஒரு சாதாரண தொழில் செய்ய செய்கிறவங்க கூட சிம்ம ராசியாக இருப்பார்களே ஆனால் ஒரே ஒரு ஃபோன் தான் வேலையை முடிச்சுருவாங்க. ஆனால் இந்த வாட்டி பத்து ஃபோன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ வீண் அலைச்சல்கள் இருக்கும். அதே சமயத்தில் நோய் நொடிகளில் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனதருமை சிம்மராசி நேயர்களே. அவை எதையும் மறக்கா மறைக்காமல் சொல்லக்கூடியது தான் ஜோதிடம். சும்மா பேருக்காவது அந்த யோகம் வருது இந்த யோகம் வருது அப்படின்னு சொல்கிறதல்ல, பெருமைக்காக சொல்லக்கூடியதும் அல்ல. கவனம் தேவை. நோய் நொடிகள், வியாதிகள், டிசீஸ், அதை பொறுத்தவரையில் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் குறையும். கவலைகள், கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், மனபயம், ஒரு சிலருக்குலாம் அந்த மரண பயம், இந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே ஆனால் அந்த பயங்கள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்மராசி அன்பர்களே. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்களிலே வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் ஏற்படும். பொருளாதாரம் மேம்பாடு ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தனவரவு, பணவரவு, சொத்து வரவு மற்றும் வேலை வரவுகள், வேலை வாய்ப்புகள் இவையெல்லாம் அதிகரிக்கும் சிம்மராசி நேயர்களே. குறிப்பாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக வேலைகள் கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் வெற்றிகள், குடும்பத்தில் மங்களகரமான செய்திகள், குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் ஏற்படும் சிம்மராசி நேயர்களே. நீண்ட நாட்களாக புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியங்கள், புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியங்கள் என்ன, அந்த வியாதிகள் அதிகம், இப்போ ட்ரீட்மெண்ட் அது இதுன்னு போவீங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்மைகள் ஏற்படும். பகை அகலும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பகை விலகி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் எனதருமை சிம்மராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அலைச்சல், கவலை, சிக்கல் இவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாரிதரியங்கள் குறைந்து வளர்ச்சிகள், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், அச்சம் விலகும். அதே போல் காரிய சித்திகள் ஏற்படும். நினைச்சது நடத்துவதற்கான வாய்ப்புகள், நினைச்சது நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுகங்கள் அதிகரிக்கும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். சத்ரு உபத்திர தோஷங்கள் இருக்குமே ஆனால், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் இருக்குமே ஆனால், இந்த தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சிம்ம ராசி என்பர்களே, மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகள் கூடவே இருப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுவாங்க. ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, அவங்க தான் பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்போது சூழ்ச்சிகள் இருக்குமே ஆனால் மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான தோஷங்கள் இருக்குமே ஆனால், சத்ரு உபத்திர தோஷங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும், ரொம்ப அதிக பாசம் ஏற்படும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அந்த டிவோர்ஸில் கேஸ் போட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல தீர்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு தெரிஞ்சு அதில் கூட மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் ஏற்படும், அதையும் சொல்லியிருக்கிறேன். அதே போல் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். குரு பகவானை பொறுத்தவரை சிம்மராசிக்கு நாலாவது வீடு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாவது பார்வையாக யாரை பார்க்குறாங்க? விருச்சக ராசியை பார்க்கிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக சிம்மராசி என்பர்களே திருமண தடைகள் விலகும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், ஸோ தடை திருமண தடைகள் விலகும், திருமணங்கள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் பிரிந்த உறவுகள், அதே போல் குடும்பத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். வீட்டை விட்டு வெளியில் போன பசங்க மீண்டும் வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் தொல்லைகள் குறையும், கடன் தொல்லைகள் குறையும். காணாமல் போன பொருள்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் காணாமல் போச்சோ அந்த தொலைந்த பொருட்கள் எல்லாம் மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் சிம்மராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான முறையில் உள்ளது. அறுபது சதவிகிதம் வரை உங்களுக்கு நன்மை ஏற்படும். கவனம் தேவை என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இன்னும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆன அந்த சந்தேகங்கள் இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.